வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல் உப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கல் உப்பை பற்றி வந்து ஏற்கனவே ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். பார்க்காதவங்க அந்த பதிவை பாருங்கள். இதுக்கு அடுத்த பதிவு தான் இது. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்லாம் இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உப்பு வந்து தண்ணிலே தோன்றி தண்ணிலே கரையும் ஒரு பொருள் தான் உப்பு. ஆரம்பமும் தண்ணி, முடிவும் தண்ணி தான். உப்பில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த உப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உப்பு வந்து வெள்ளிக்கிழமையில வாங்கணும். உப்பு வெள்ளிக்கிழமையில உப்பை வாங்கி உப்பு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அது உப்பு வந்து என்ன டப்பாவில் போனால் பிளாஸ்டிக்கு, ஸ்டீலு, அலுமினியம், கண்ணாடி இந்த மாதிரிலாம் எதுலேயும் போடக்கூடாது. பானை, மண்பானை இருந்தால் அதில் மண்பானையில் போட்டு வைக்கலாம். அப்படி மண்பானை இல்லை அப்படின்னா பீங்கானில் போட்டு வைக்கலாம். முடிஞ்சால் அதில் ஒரு காயின் போட்டு வை வைங்க. நல்லா ஃபுல்லாக போட்டு வைக்கணும். ஃபுல்லாக எப்பவுமே உப்பு கம்மியாகவே ஆகக்கூடாது. வீட்டில் உப்பு ஃபுல்லாகவே இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பை பார்த்தீங்கன்னா கடையில் கூட அப்படியே வெளியிலேயே வச்சுடுவாங்க. மூட்டை மூட்டையே அப்படியே இருக்கும். ஆனால் வந்து யாருமே அதை எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா உப்பை வந்து திருட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து திருடினா அவங்களுக்கு தான் நஷ்டன்றது அவங்களுக்கு தெரியும். உப்பு வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க, தெரியாமல் எடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி உப்பு வந்து கடனாகவும் வாங்க மாட்டாங்க. யார் வீட்லேயும் போயிட்டு காசு கூட கடனாக கேட்பாங்க. ஆனால் உப்பு மட்டும் கடனாக கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் உப்பு. இப்போ கணவன் மனைவி பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அது உப்பு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உப்பு ஒரு ஒரு சின்ன கிண்ணத்தில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அவங்க பெட்ரூமில் எங்கேயாவது ஒரு மூலையில் வச்சுருவாங்க. படுக்கிற இடத்துல எங்கேயாவது ஒரு மூலையில் அதை வச்சுருக்காங்க. நைட் ஃபுல்லாக அது இருக்கட்டும். காலத்தால் எழுந்து அந்த உப்பு தண்ணியில் கரைச்சி அதை கொண்டு போய் காய் கால் படாத இடத்துல ரோட்டில் உங்கள் வாசலில் ஒரு மூலையில் ஊற்றிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு பிரச்சனைலாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் போட்டுக்கோங்க. பவுலில் போட்டு சிங்க்கு வாஷ் பாஷில் இருக்குது இல்லையா, பாத்திரம் தேய்க்கிற இடம், அங்கே வச்சுடுங்க. இல்லைன்னா பாத்ரூமில் வச்சுடுங்க. ஒரு கிண்ணத்தை சின்ன கிண்ணத்தில் ஃபுல் பண்ணி வச்சுடுங்க. அது வந்து அப்படியே நாளாவாக கரையணும். கரைஞ்சதுன்னா அந்த மாதிரி உங்களை அந்த உப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்கள் திருஷ்டி எல்லாம் கரைஞ்சி போயிடும் அப்படின்றது இருக்குது. அந்த மாதிரி வச்சு பாருங்கள். அப்படி வச்சிங்கன்னா உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற திருஷ்டியெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து வாட்டர் வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, வண்டி வந்து கடையில் கொடுத்து வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வருவீங்க. அந்த வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த உடனே ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணி. அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து வண்டியில் தெளித்து விட்ருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வண்டியில் போகிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இதை செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க. எந்திரிச்சு முடிஞ்சால் குளிச்சுடுங்க, இல்லை முடியலன்னா பரவாயில்ல. விளக்கேற்றிட்டு ரெண்டு கையிலையும் உப்பு வச்சுக்கோங்க. உப்பு அள்ளி வச்சுக்கோங்க. சப்பளங்கொள்ளம் போட்டுன்னு உக்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அந்த ரெண்டு உப்பும் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போ உடம்பு முடியல அப்படின்னா உடம்பு எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு நினை வேண்டிக்கோங்க. இப்போ எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேலை கிடைச்சிடுச்சு, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னு வேண்டிக்கணும். இல்லை குழந்தை இல்லை அப்படின்னா எனக்கு வந்து நல்ல நல்ல அழகான ஒரு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்ட்டு, அதாவது நடந் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ, அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ எவ்வளோ டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. ரெண்டு கையிலும் உப்பை வச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த உப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்டு கரைச்சி கால் படாத இடத்துல ஊற்றிடுங்க. அது வந்து யாரோட கால் படாத இடத்த அந்த தண்ணியை கொண்டு போய் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.